வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் தித்திப்பான சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வரப்போகிற விசேஷ நாட்களுக்கு, பண்டிகை காலங்களுக்கு சாமிக்கு நெய்வேத்திய பிரசாதமாகட்டுங்க, வீட்டுக்கும் கூட இந்த சர்க்கரை பொங்கல் செய்து வைக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சர்க்கரை பொங்கல் வந்துங்க பெருமாள் கோவில் டேஸ்ட்டில் உங்களுக்கு வரதுக்கு இதில் என்னென்னலாம் சேர்க்க போகிறோன்னு பார்த்தோன்னாங்க, 5-6 ஏலக்காய், சிறுதுண்டு ஜாதிக்காய் பாருங்கள். இந்த ஜாதிக்காயில் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். சின்னதாக பச்சை கற்பூரம், இதெல்லாமே நல்லா இடித்து சேர்த்திக்கலாங்க. இது வந்து பலகார பச்சை கற்பூரம்னு கேட்டால் உங்களுக்கு கடையில் கிடைக்கும். கொஞ்சமாக சேர்த்திக்கணுங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்திக்க கூடாது. இப்போ இதெல்லாத்தையுமே இடிக்கல்ல போட்டு இடிச்சுக்கலாங்க. இது சுக்கு இடிச்ச இடிக்கல்லு தாங்க, இதிலே போட்டுக்கலாம். இப்போ பொங்கல் செய்யறதுக்குங்க 1 கப் பச்சரிசி, அதே கப்பில் அரை கப் பாசிப்பருப்பு. அரிசியும் பருப்பையும் ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை பொங்கலுக்குங்க 1 கப் அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். மொத்தம் 1.5 கப் எடுத்திருக்கேங்க. இதில் 4 கப்லேருந்து 4.5 கப் வரைக்கும் தண்ணி சேர்த்திக்கலாங்க. நான் கொஞ்சம் குறைவாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி இப்போ 4.5 கப் தண்ணி சேர்த்திக்கிறேங்க. இப்போ 4 கப் முழுசாக ஊற்றியாச்சுங்க. இப்போ கடைசியாக அரை கப்பு. இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்திக்கலாங்க. சர்க்கரை பொங்கலுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிட்டால் நல்லாயிருக்கும். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். இந்த சர்க்கரை பொங்கல்லைங்க நான் பாசிப்பருப்பு வறுக்கல. ஒரு சில சர்க்கரை பொங்கலை ஒரு சிலர் வந்து வறுத்தும் கூட சேர்த்திக்குவாங்க. நானும் கூட வறுத்து சேர்த்திருக்கேன். இன்றைக்கி வந்து செய்கிற சர்க்கரை பொங்கலை வந்துங்க அரிசி பருப்பு வறுக்காமல் நார்மலாகவே சேர்த்திருக்கேன். மீடியம் ஹை ஃப்ளேம்லைங்க 3 to 4 whistle வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ மூடி போட்டுக்கலாம். பாருங்க, இனிப்புக்கு 2 கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே அரை கப் தண்ணி சேர்த்திக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டுங்க. வடிகட்டி எடுத்துக்கலாம். பாகுபதமெல்லாம் தேவையில்லை. இப்போ கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி திராட்சை வறுத்து வச்சுக்கலாங்க. நெய் சூடாகட்டும். இப்போ தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்துருக்குங்க. இது லேசாக வறுபடட்டும். திராட்சை சேர்த்திக்கலாம். அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த அளவுக்கு முந்திரி பருப்பு திராட்சை சேர்த்திக்கலாம். இது கூடவே உலர்ந்த திராட்சை. லேசாக முந்திரி பருப்பு வறுபட்ட உடனே நீங்கள் உலர்ந்த திராட்சை சேர்த்திக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ முந்திரி பருப்பு திராட்சை வறுத்தாச்சுங்க. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ 4 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ லேசாக மசிச்சு விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்போ கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை வடிகட்டி சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம்.
நல்லா கொதிச்சு வரட்டுங்க. வெல்லம் கலந்து நல்லா கொதிச்சு வருதுங்க. இப்போ இடித்து வச்சிருக்கிற ஏலக்காய் பொடியும் பச்சை கற்பூரம் ஜாதிக்காவை சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாங்க. இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் எடுத்துருக்குங்க. 3 டேபிள் ஸ்பூன் பக்கம் இது சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். இப்போ நான் 1/4 கப் அளவுக்கு, அதாவது 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திருக்கேங்க. நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். இப்போ வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சா போதும். பாருங்க, இப்போ பொங்கல் பார்க்கறதுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்குது. சூடாகும்போது உங்களுக்கு இறுகிக்கும். இந்த பக்குவத்தில் இறக்கி வைக்கும்போது தான் சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க. தயாராகிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் தித்திப்பான சர்க்கரை பொங்கல் செய்துட்டேங்க. இது வந்து வரப்போகிற விசேஷ நாட்களுக்கு சாமிக்கு நைவேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாங்க. வீட்டுக்கு ஸ்வீட்டுக்கு பதிலாக இந்த சர்க்கரை பொங்கல் செய்து கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.